இன்னும் சொல்ல, சென்னை திருவொற்றியூர்ல ஒரு மூன்று வயது குழந்தை கொலை செய்யப்பட்டு குப்பைத்தொட்டியில போடப்பட்ட அந்த கொடுமையான செய்தியை படிச்சுட்டு இன்னைக்கு அந்த பெற்றோரை பார்த்துட்டு வந்தோம். இன்னும் வந்து படபடப்பு தீரல, கைகால் வந்து ஜில்லிட்டு போயிருக்கு. சென்னை திருவொற்றியூர்ல ஒரு மூன்று வயது குழந்தை கொலை செய்யப்பட்டு குப்பைத்தொட்டியில போடப்பட்ட அந்த கொடுமையான செய்தியை படிச்சுட்டு இன்னைக்கு அந்த பெற்றோரை பார்த்துட்டு வந்தோம். இன்னும் வந்து படபடப்பு தீரல, கைகால் வந்து ஜில்லிட்டு போயிருக்கு. அந்த குழந்தை பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இறப்பு சான்றிதழ் சொல்லுது. ஒரு மூணு வயசு குழந்தைய பார்த்தா நமக்கெல்லாம் என்ன தோணும்? அந்த குழந்தையோட கொஞ்சி பேச தோணும், அது பேசுகிற மழலை மொழியை ரசிக்க தோணும், அதை வந்து அள்ளி எடுத்து அணைச்சிக்கணும்னு தோணும். ஆனா ஒரு மூன்று வயது குழந்தையை பாலியல் பொருளாக பார்த்து அந்த குழந்தையை ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் பாலியல் வல்லுறவு செய்திருக்கிறார்கள்னு சொன்னா அப்படிப்பட்ட ஆட்கள் வந்து மனுஷ ஜென்மங்கள்ல சேர்த்தியே கிடையாது. இன்னும் சொல்ல போனா அந்த வீட்டில இருந்த ஒரு பெண்மணி, அவங்க தான் வந்து குழந்தையை எடுத்துட்டு போயிருக்காங்க. நகைகளை எல்லாம் அபகரித்து கொண்டு, ஒன்றும் இல்லை, வெள்ளி கொலுசு, ஒரு வெள்ளி அரைஞான், அதை அபகரித்து கொண்டு கண் முன்னால் அந்த குழந்தை பாலியல் பலாத்காரம் செய்வதை சாவகாசமாக பார்த்துவிட்டு இந்த குழந்தையை கொன்னு ஒரு கசங்கி போன பேப்பரை குப்பைத்தொட்டியில வந்து அனாயாசமா வீசிட்டு வருவோம். அந்த மாதிரி வந்து அந்த குழந்தையினுடைய பிணத்தை அந்த தெருவில் அந்த வீட்டுக்கு எதிர் வீட்டில் இருக்கிறவங்க தூக்கி அந்த குழந்தையோட பணத்தை குப்பைத்தொட்டியில போட்டுறாங்க. குப்பை லாரி அப்படியே வந்து அந்த குப்பைத்தொட்டி முழுக்க இருக்கிற குப்பைகளை இந்த குழந்தையினுடைய உடலோடு சேர்த்து வாரிக்கிட்டு போயிடுது. கொடுங்கையூர் குப்பைமேட்டில் கொண்டு போய் அந்த குப்பைகளை கொட்டுது. அந்த நேரத்துல தான் குழந்தையினுடைய உடல் இருந்தது தெரிய வந்திருக்கு. இதுல இந்த குழந்தையிடமிருந்து பறிக்கப்பட்ட அந்த வெள்ளி கொலுசையும் அரஞ்சானையும் உடனடியாக கொண்டு போய் ஒரு அடகு கடையில வச்சு பணத்தை வாங்கி தெருப்பூரா குழந்தைய தேடிட்டு இருக்கு. பெற்றோர் பதறிட்டு இருக்காங்க. அந்த பகுதியில இருக்கக்கூடிய சுனாமி குடியிருப்பு, அந்த பகுதியில இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து பைக்கை போட்டுக்கிட்டு நாலா பக்கமும் போய் தேடிட்டு இருக்காங்க. இந்த அம்மா அடகு வச்சு வாங்கின பணத்துல ஐஸ்கிரீம் வாங்கி அந்த அம்மாவும் அதனுடைய குழந்தையும் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார்கள். பிள்ளை எங்க போச்சுன்னே தெரியல என்று கூசாமல் போய் சொல்லுகிறார்கள். இது தனிப்பட்ட சில நபர்களுடைய மன வக்கிரமா, மன விகாரமா? இல்ல, இந்த Tamil சமூகத்தின் ஒரு பகுதி மனசாட்சி அழுகிவிட்டது என்பதைத்தான் இது காட்டுகிறது. அந்த குழந்தையினுடைய பெற்றோர் அழுது அழுது அறமயக்க நிலையில இருக்காங்க. அந்த தாய் கதறின கதறல்ங்கிறது வந்து இன்னும் நம்ம நெஞ்சை விட்டு அகலலை. அவங்க என்ன சொல்றாங்க, என் பிள்ளைய நான் வந்து மண்ணில் விளையாடக்கூட நான் அனுமதிக்க மாட்டேங்க, மண்ணில் விளையாடினா என் குழந்தையோட உடம்பெல்லாம் அழுக்காயிடும்னு. கடைசியில என் குழந்தையோட உடம்ப ஒரு குப்பை மேட்ல இருந்து எடுக்கும்போது என்னால் வந்து அதை ஜீரணிக்கவே முடியலை.
அதே மாதிரி பிரேத பரிசோதனையெல்லாம் செஞ்சு அழகான என்னுடைய குழந்தையினுடைய உடல் கருப்பாகி முகம் வீங்கி ஒரு பண்டில் மாதிரி கட்டி கொடுத்து நான் வந்து என் பிள்ளையே இல்லைன்னு நான் சொல்லிட்டேன், நிச்சயமாக இது என்னுடைய குழந்தை இல்லை அப்படிங்கிறத தான் நான் சொன்னேன், அப்புறம் தான் அது என்னுடைய குழந்தை என்று தெரிய வந்தது. கொலுசு போட்டதற்காக யாராவது கடத்துவார்கள்னு தெரிஞ்சா நான் கொலுசு கூட போடாம இருந்திருப்பேனே, இல்லை கேட்டா கூட கொடுத்துருப்பேனே. இந்த மாதிரியான கதறல்கள் உண்மையிலேயே நமக்கு ஒரு பெரிய பாறாங்கல்ல தூக்கி நம்முடைய தலை மீதும் நம்முடைய நெஞ்சு மீதும் வைத்த அந்த அளவுக்கான தாக்கம் நமக்கெல்லாம் இருக்கு. ஆனா பிரச்சனை என்னன்னா, இது வரைக்கும் காவல்துறை எஃப்ஐஆரே போடல. அது ஏன் அப்படிங்கிறது தெரியல. ஏற்கனவே ஜனநாயக மாதர் சங்கம் காலையில அந்த பகுதி பெண்களை திரட்டி கொண்டு ஒரு மிகப்பெரிய மறியல் நடத்தி காவல்துறைக்கு நிர்பந்தம் கொடுத்த பிறகு இன்ஸ்பெக்டர்னு சொல்றாரு, மூணு மணிக்குள்ள நான் எஃப்ஐஆர் போடுறேங்கிறார். நாங்க போய் பார்த்த நேரம் ஒரு ஆறரை ஆறே முக்கால் இன்றைக்கு மாலை. இப்ப வரைக்கும் எஃப்ஐஆர் போடல. இப்ப காவல்துறை தன்னுடைய கடமையை செய்யல. அந்த பகுதியில் இருக்கிறவங்க பூரா என்ன சொல்றாங்க, ராத்திரி பத்து மணி பத்தரை ஆனா யாருக்கும் எந்த பாதுகாப்பும் கிடையாது. குடி, அதே போல கஞ்சா விற்பனை, கஞ்சாவை போட்டுக்கொண்டு அந்த பகுதி மக்களை அச்சுறுத்தக்கூடிய சூழல். அதனால இதுல இதை தடுப்பதற்கு காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, அந்த பகுதியில இருக்கிற மக்கள்லாம், நாங்கள்லாம் வேலைக்கு போறவங்க, கூலி வேலை பாக்குறவங்க, எங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா குழந்தைங்களை யார்கிட்ட விட்டு போவோம், எதிர் வீட்டுல விட்டு போவோம், இல்லைன்னா பக்கத்து வீட்டுல விட்டு போவோம். இந்த சம்பவம் நடந்த பிறகு ஒருவரை ஒருவர் நம்புவது என்பதே மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அப்போ ஒரு சமூகத்துல அண்டை வீட்டுக்காரர்கள், எதிர் வீட்டுக்காரர்கள் நம்மை பார்த்து கொள்வார்கள், குழந்தைகளை பார்த்து கொள்வார்கள்ங்கிற அந்த குறைந்தபட்ச மனிதாபிமானம் இன்றைக்கு அது கூட யாருக்கும் இல்லாமல் நம்பிக்கையற்று போன ஒரு நிலைமைங்கிறது அந்த பகுதியில தெரியுது. அதனால மூன்று வயது குழந்தைக்கு இந்த கதி நேர்ந்திருக்கிறது என்பதை நாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. உரத்த குரல்ல நிச்சயமாக நம்முடைய கண்டனத்தை முழங்க வேண்டும். சட்டப்படி நடவடிக்கை எடுக்காத காவலர்கள் மேல நடவடிக்கை எடுக்கணும். அந்த பகுதியில அந்த பெண்கள் கேட்பதை போல சிசிடிவி கேமரா, அதை போல போதை டாஸ்மாக் கடை வந்து எந்த நேரம் வேணாலும் திறந்திருக்குங்கிறாங்க, ஒரு டைமும் கிடையாது, விடிகால திறந்திருக்கும், ராத்திரி திறந்திருக்கும். அப்ப இதையெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கான ஏற்பாடு, குற்றம் செய்தவர்களுக்கான தண்டனை, இதெல்லாம் நம்ம கேட்க வேண்டியிருக்கு. குழந்தை போனது போய்விட்டது. என்ன வார்த்தைகளை பயன்படுத்தி அந்த பெற்றோருக்கு ஆறுதல் சொல்வதுங்கிறது நமக்கு தெரியல. உண்மையிலேயே ரொம்ப பதட்டமான சூழல். அந்த அம்மா தாய் கடைசியா கேட்டுக்கிட்டது இதுதான், எங்களுக்கு வேற எதுவும் வேணாம், என்னுடைய குழந்தைக்கு இந்த கதி நேர காரணமாக இருந்தவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுங்கள், அது ஒண்ணு போதும் அப்படிங்கிற முறையில சொன்னாங்க. அதனால பெண்கள் குழந்தைகளை கண்ணியத்தோடு வாழ்வதற்கான சமூக சூழலை ஏற்படுத்துவது என்பது ஏதோ ஓரிருவர் கையில இல்லை. அரசு அதனுடைய கடமையை செய்யணும், காவல்துறை அதனுடைய கடமையை செய்யணும். அதே போல போதை பழக்கம் என்பது முற்றாக ஒழிய வேண்டும், குறைய வேண்டும். ஊடகங்கள் பெண்களை, குழந்தைகளை ஒரு பாலியல் பண்டமாக சித்தரிப்பது என்பது நிறுத்தப்பட வேண்டும். பாட புத்தகங்கள் இதை பற்றி பேச வேண்டும், பெண்ணுரிமை பற்றி பேச வேண்டும். பெண்கள் மீது வன்முறை நடந்தால் என்ன சட்டம் காத்திருக்கிறது, என்ன தண்டனை காத்திருக்கிறது என்பது பாடப்புத்தகங்களில் இணைக்கப்பட வேண்டும். பெண்கள் மீதான பாலியல் வல்லுறவு செய்கிற குற்றவாளிகள் நூறு பேர் இருந்தால் இருபத்தைந்து பேருக்குத்தான் தண்டனை கிடைக்கிறது என்பதுதான் இன்றைய நிலை. அந்த நிலை என்பது மாற வேண்டும். குற்றம் செய்தால் தண்டனை கிடைக்கும் என்கிற ஒரு சமூக அச்சம் அதை ஏற்படுத்த வேண்டும். இதையெல்லாம் தாண்டி இந்த சமூகம் வன்முறையற்ற ஒரு சமூகமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதில் நமக்கும் ஒரு மிகப்பெரிய பங்கு என்பது இருக்கிறது. அரியலூர் நந்தினிக்கு இந்த பிரச்சனை நடந்தபோது நிர்மலா பெரியசாமி சொன்னார், நந்தினியை அவளுடைய பெற்றோர் முறையாக வளர்க்கவில்லை என்று. ஏழு வயது ஹாசினி இறந்தபோது அவளுடைய பெற்றோர் வளர்க்கவில்லை என்று சொல்லுவாரா? ஹாசினி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட குழந்தை. அதை போல இன்றைக்கு மூன்று வயது திருவொற்றியூர் சிறுமி, இந்த குழந்தையினுடைய பெற்றோர் முறையாக வளர்க்கவில்லை என்று நிர்மலா பெரியசாமி சொல்வாரா? வாய் இருக்கிறது, வார்த்தை இருக்கிறது, Tamil தெரியும் என்பதற்காக எதை வேண்டுமானாலும் வாதமாக முன்வைப்பது என்பதை எப்படி நம்மால் சகித்துக் கொள்ள முடியும், ஏற்றுக்கொள்ள முடியும்?